ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முந்தைய, ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முந்தைய, பத்து வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், நான் வந்து ஒரு கதையை போய் நான் வந்து தானு சார்ட்ட சொன்னேன். சொன்ன உடனே தானு சாருக்கு வந்து அந்த கதை பிடிக்கல. சொன்னார், தம்பி இந்த கதை என்னால் பண்ண முடியாது அப்படின்னாரு. அந்த படம் தான் நந்தலாலா. ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் தானு சாரை திரும்பி மீட் பண்ணி பேசும்போது நம்ம ஒரு படம் பண்ணலாம் தம்பி அப்படின்னாரு. அப்போ நான் கதையை சொல்லலை அவருக்கு ஆக்சுவலாக. இல்லை சார், நீங்கள் நான் வந்து பத்து வருஷத்துக்கு முந்தைய ஒரு கதை சொன்னேன், அந்த கதை உங்களுக்கு ஏன் பிடிக்கலன்னு எனக்கு தெரியும். ஏன்னா பத்து வருஷத்தில் நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் வந்து யார்கிட்ட போய் என்ன மாதிரி கதை சொல்லணுன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். அது ஒரு சின்ன எவல்யூஷன். அது ஆங்கிலத்தில் பிச்சிங்னு சொல்லுவாங்க. நான் பிச் பண்ணது ரைட்டான கதை இல்லை சார் உங்கள்கிட்ட அப்படின்னு சொன்னேன். இந்த கதையை அவர் கடைசி வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் அவர் கேட்கவே இல்லை. விஜய் சேதுபதியும் விஜய் சேதுபதி மட்டும் தான் சொன்னேன். நான் எப்பொழுதுமே தானு சாரை வந்து நான் உயரமாகவே பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் சினிமா சேர்றதுக்கு முந்தி அவருடைய படங்களுடைய போஸ்டர், அவர் எப்பயுமே ஒரு தமிழ் சினிமாவுன்னு ஒரு ஒரு மிக மிக ஒரு ஒரு ஈஸ்தட்டிக் சென்சிபிளோடு இருக்கிற ஒரு ப்ரொடியூசர். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை என்னுடைய ஆஃபீஸ்க்கு வருவார். நான் வந்து என்னைய வரவே அலோவ் பண்ண மாட்டேன். நான் வரேன் சார் ஆஃபீஸ்க்கு அப்படின்னா, இல்லை தம்பி நான் வரணும். காலையில் ஆஃபீஸ்லேருந்து வந்து என்னைய பார்த்துட்டு அப்புறம் நைட்டு வந்து பார்த்து போவார். நான் இத்தனை படங்கள் இருபத்தி இருபத்தேழு வருஷம் நான் சினிமாவில் இருக்கேன். பதினெட்டு வருஷம் நான் டேரக்டராக பணிபுரிஞ்சிருக்கேன். தானு மாதிரி தானு சார் மாதிரி எனக்கு ஒரு சுதந்திரம் கிடைச்ச கொடுத்த ஒரு ப்ரொடியூசரை நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா அவர் ஒரு ஒரு படத்தை அவர் எப்படி எடுக்கிறாருன்னா, இப்போ இந்த படத்தை பற்றி மேக்ஸை பற்றி சொல்லும்போது, தம்பி ஒரு கதை வந்து ஒரு பையன் வந்து சொன்னான் தம்பி, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னாரு. He always dreams about stories. அவருடைய இன்டர்வென்ஷனும் பார்த்தீங்கன்னா ஒரு கிரியேட்டிவ் இன்டர்வென்ஷன் தான் இருக்கும். யூஸ்வலாக ஒரு டேரக்டர் அப்படின்னா ஒரு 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 படி வந்தால் பிறகு வந்து we unknowingly will become arrogant. We never listen to some people's counsels. But நான் சின்ன வயசு ஃபஸ்ட்டு படத்தில் தான் அப்படி கிடையாது. என்னோட அசிஸ்டன்ட் டேரக்டர் தான் என்னுடைய முதல் கவுன்சில்ஸ், என்னுடைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாமே அவங்க தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய ஒரு பதினோரு நண்பர்கள் இருக்காங்க உலக வாழ்வி. ஸோ நான் ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்சோடனே ஒரு பதினோரு நண்பர்களுக்கு வந்து நான் வந்து ஸ்கிரிப்டை வந்து மெயில் பண்ணுவேன். அவங்க படிச்சுட்டு வந்து சொல்லுவாங்க. ஆக்சுவலாக எனக்கு இந்த படம் ரொம்ப வித்தியாசமாச்சு. நான் ஒர்க் பண்ணுற ட்ரெயின் படம் வந்து நான் எல்லாமே தானு சார்ட்ட சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஒரு நான் வந்து ஒரு இயக்குனராக மட்டுமே ஒரு ஒரு ஃபிஃப்டி லென்ஸில் போட்டுட்டு நான் I'm seeing my my world and My world. But ஒரு ப்ரொடியூசராக வந்து அவங்க வந்து sometimes they wear long lens, sometime they wear twenty four lenses, ரொம்ப அகலமாக பார்க்குறாங்க. நான் நேற்று தாணு சார்ட்ட வந்து நான் சொன்னேன், ஆக்சுவலாக வந்து ஒரு படத்தை வந்து மூணு விதமாக பார்க்கலாம் சார். ஃபஸ்ட்டு வந்து வியாபாரமாக பார்க்கலாம், இரண்டாவது வந்து அதுக்குள்ள இருக்க டெக்னிக்காலிட்டிஸ், மூணாவது வந்து அதோடைய கலைத்தன்மை. சில நேரங்களில் வந்து கலைத்தன்மை முன்னாலும் டெக்னிக்காலிட்டிஸ் மிடில்லையும்.